உங்க தரிசனம் நிறைவேறும். அது தாமதித்தாலும் அது காத்திரு. பக்கத்துல அதுக்கு முன்னாடி குதிச்சிடாத, அப்படி இல்ல ஒரு கயிறுல தொங்கிராத. அது நிச்சயமா நிறைவேறும். அது நிறைவேற ஒரு காலம் இருக்கு. அப்பாயிண்டட் டைம்னு சொல்றார். டைம் இருக்கான். கடைசியில சொல்லிட்டார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். சோ விஷன் ஒரு அப்பாயிண்டட் டைம், முடிவில் அது பேசும். பாதியில முக்கால் கடைசியில் அது பேசும். பக்கம் தரிசனம் இருக்கா? நிறைவேறும். ஒரு அடி அடிச்சு சொல்லு, கவுந்துராத. கவுந்துட்டினா தரிசனத்தை போய் அடைய முடியாது. ஸோ இன்றைக்கு என் செய்தி அதுதான். தரிசனம் இருக்கு, கர்த்தர் பேசிட்டார், அது கண்டிப்பா நிறைவேறும். ஆனா அந்த நிறைவேற நேரத்துக்குள்ள பொறுமை இழந்து போய் தொங்கிராத, கவுந்துராத, உடஞ்சிராத, கதவை பூட்டிக்காத, அவசரப்படாத, முழங்கயிறு தேடாத, யார் கூடயும் போயிடாத. Wait for it. It will not tarry, but it will tarry. அது தாமதிக்காத, அது நிறைவேறும். விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைக்கிறான். விசுவாசம் என்பது காணக்கூடாதவைகளை குறித்த நிச்சயம், ஒரு உறுதி. ஆமென். விசுவாசம் என்பது கேள்வினால் தான் வருகிறது. கேள்வி கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான் வருகிறது என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் நம்புறேன், நீங்க நிறைய பேர் நித்திய காலம் காத்திருந்தது ஒரு வார்த்தை கேட்க. சிலர்லாம் இந்த சர்ச்சில் வரும்போது கர்த்தர் உங்க கூட சில வார்த்தைகளை பேசுகிறார். அந்த வார்த்தை உங்க ஆவியில கேட்காத வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. ஆனா என்னைக்கு ஆவியில கர்த்தர் பேசிட்டாரோ உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுச்சு. ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அடுத்த 10 வருஷத்துல இப்படி எல்லாம் இருப்போம் என்று உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை கர்த்தர் ஏற்படுத்திட்டார். இப்ப எதிர்பார்ப்பு வந்த பின்னாடி ஒரு பிரச்சனை என்னன்னா, இது எப்ப நிறைவேறும், எப்படி நிறைவேறும் என்ற ஒரு கேள்விக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை வந்து நிற்கிறது. தரிசனம் உள்ள எல்லாருக்கும் ஒரு கேள்வி, எனக்கும் ஒரு கேள்வி. எனக்கு கர்த்தர் பெரிய தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆனா ஒரு கேள்விதான் கேட்கிறேன், எப்போ அது நிறைவேறும்? When will my vision come? How it will come? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் இன்னைக்கு நான் போகிற பிரச்சனைக்கும் நான் கடந்து போகிற துன்பத்திற்கும் நீர் எனக்கு தந்த தரிசனத்தை எழுதி வச்சிருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் போகிற என் துன்பத்தை காணும் போது அது நிறைவேறுமா இல்லையா என்ற ஒரு சோதனையும் பொறுமை கூட இழக்கக்கூடிய ஒரு நேரம் எனக்கு வருகிறது. எனக்குன்னு சொல்லும் போது சும்மா என்ன ஒரு மாதிரி பார்க்காது, உங்களுக்கு தான் எனக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
So I am wondering how and when will my vision come to pass. ஒரு நேரம் கதறி அழுகிறோம், ஏன் ஆண்டவரே இந்த தாமதம், எப்பொழுது நீர் நிறைவேற்றி முடிப்பீர்? வெற்றியை என் ஆவியில விதைச்சிட்டீங்க, ஒரு உயரத்தை என் ஆவியில விதைச்சிட்டீங்க. ஆனா இன்னைக்கு நான் சந்திப்பது எதுவுமே அந்த உயரத்துக்குரிய சம்பந்தமே இல்லாதவைகளை சந்திச்சிட்டு இருக்கேனே, என்று நிறைவேறும், எப்பொழுது நிறைவேறும் என்று எனக்கு உம்மிடத்தில் ஒரு பதில் வேண்டும். I want an answer from you. நீர் என்னோடு கூட பேச வேண்டும். இந்த தரிசனமும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையும் நிறைவேறாமல் நீடித்த காலம் நாம் நடந்து போகிற விசுவாச பாதையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, நம்ம பொறுமை இழந்து விடுகிறோம். பக்கத்துல ஒருத்தரை தட்டி சொல்ல, பொறுமையாயிரு. நம்முடைய முற்பிதாக்களின் காலத்தில் எல்லாத்துக்காகவும் காத்திருந்தார்கள். ஒரு கஞ்சி போட்டு அரிசி போட்டு பொடி அரிசி கஞ்சி சாப்பிடணும்னா கூட அதை நெல்லை விதைத்து அதை அறுத்து அதை கதரை பிரித்து அதை காய வைத்து அதை குத்தி அதை அரிசியாக்கி அதை பொடியாக்கி அது ஒரு நீண்ட ப்ராசஸா இருந்தது. இன்றைக்கு நமக்கு எதுவுமே அப்படி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. போன் பண்ணல, அமேசான் அரிசி நீங்கள் குக்கரில் கூட போட வேண்டாம், நெருப்பை காட்டினால் போதும் சோறாய் மாறிவிடும். இன்ஸ்டன்ட் எல்லாமே இருக்கிற இந்த காலத்தில் எதுக்காக தான் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நேரம் வருகிறது. ஆமென். என்னுடைய டிலே, என்னுடைய தாமதம் எனக்கு ஏதோ ஒன்றை செய்கிறது. நிறைய பேர் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், தப்பா நீங்க ஒண்ணுமே பண்ணாமலே கடவுள் உங்களை நல்லா வச்சிருக்காரு. நம் முற்பிதாக்கள் தங்கள் தரிசனத்திற்காக எவ்வளவு நடந்தார்கள், எவ்வளவு பாடுபட்டார்கள், எவ்வளவு ரத்தம் சிந்தினார்கள். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தெரியும் நம்மளை பத்தி. அவருக்கு நீங்க ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு ஆண்டவர் அவ்வப்போது கொடுத்துறாரு. இல்ல பாவம் இந்த சர்ச்சுக்கு வராம போயிருமோன்னு. He gives it quickly. இன்னைக்கெல்லாம் சும்மா மூக்குல இப்படி ஒரு துன்பம் வந்தா போதும், இப்படி துன்பம் வந்தா இப்படி அழுது தொங்கிடுவான். ஆமென். ஏங்க வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு லேசு கிடையாதுங்க. தரிசனம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு. அது தாமதித்தாலும் காத்திரு, அது நிறைவேற வரைக்கும் காத்திரு. கர்த்தர் தரிசனத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துல வச்சிருக்காரு. அது நிச்சயமா நிறைவேறும், அதுக்காக காத்திரு, அது தாமதிக்காது. 3 பேரை சொல்லி அது நிறைவேறும், ஆனா தாமதிக்காது. ஏங்க இப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்க? அது ரொம்ப தூரம் இல்லைங்க, அது நிறைவேறுங்க, அது காத்திரு, ஆனா அது தாமதிக்காது. அது நிறைவேறும், ஆனா தாமதிக்காது. தாமதிக்குது, ஆனா தாமதிக்காது.
பக்கத்து பொறுமையா இரு. வாழ்க்கை ஒன்றும் அவ்வளோ ஈஸியாலாம் இல்லை. ஆமென். எல்கேஜியில் graduation, UKG graduate, elementary graduate. எங்களுக்கெல்லாம் கிராஜுவேட்டே கிடையாது. 15-20 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிராஜுவேஷன் என்னன்னே தெரியும். இப்போல்லாம் நீங்களாம் பயங்கரமான ஆளுங்க. எங்கள் குழந்தைங்களாம் எல்கேஜி கிராஜுவேட். 6 மாதம் துன்பப்பட்டுட்டா போதுங்க, நம்மால் அதோட கவுந்து உயிந்து அப்படியே உயிந்து விசுவாசத்தெல்லாம் இழந்து சர்ச்சை விட்டு அப்புறம் முடியெல்லாம் நீட்டி வளர்த்து மூக்கில் ஒரு குத்து குத்திக்கிட்டு, நான் உன்னை சபிக்கல உங்களை அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? துன்பப்பாதை தாங்க வாழ்க்கை. பிறந்ததே கஷ்டம். நீ பிறக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும். பிறந்துட்ட பாரு, நிறைய இருக்கும். இதெல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா காத்திருந்து அந்த தரிசனம் நிறைவேற வரைக்கும் நான் ஓடுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஓ ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹபக்குக் சொல்றான், I will stand my watch. நான் இங்கெல்லாம் நின்றா எனக்கு பதில் கிடைக்காது. நீர் என்கிட்ட பேசணும், எனக்கு உங்க பதில் வேணும், எனக்கு ஒரு கனவு இருக்கு, நீ என் கூட பேசணும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் என்ன ஆண்டவர் என் கூட பேசணும் அப்படின்னு? ஆண்டவர் உங்க கூட பேசணும்னா கண்டமெல்லாம் உங்க கூட பேசக்கூடாது. சோ ஆண்டவர் நம்ம கூட பேசணும் போது ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் ஒரு தூரம் சில படிகளை ஏறி அந்த ரேம்பார்ட், அந்த உயரத்திற்கு, அந்த ஏணி படிகளை ஏறி கர்த்தருடைய உயர்ந்த ஸ்தலங்கள்ல போய் நின்றாதான் அவர் சத்தம் என்னால கேட்க முடியும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்க கர்த்தர் என்னோடு பேசணும்னு ஏங்குறவங்க யாரும் எல்லார் கூடயும் எப்பொழுதும் பேசிட்டு இருக்க முடியாது. பக்க சொன்ன அங்கதான் ஏறணும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆன்சர் இங்க அல்ல, ஆன்சர் அங்க இருக்கு. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? என்னைக்கு இந்த வார்த்தை என் ஆவியில விதைக்கப்பட்டதோ, என் தரிசனத்தை குறித்த சில வார்த்தைகளை என் ஆவியில கர்த்தர் லாக் பண்ணாரோ, அன்னைக்கு இழந்தங்க என் தூக்கத்தை. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அந்த தரிசனம் ஏன் நிறைவேறல? என்னோடு பேசும். ஹபக்குக் சொல்றான், I am stand my watch, I am going to the rampart, I watch to see what my God will speak to me. அவர் பேசணும்னா எல்லார் கூட நீ பேச பக்கம் நான் குருவி கூட்டத்துல இல்ல அப்படின்னு. நான் ஏறுகிற ஏணி படி உடைஞ்சா நான் படிக்கட்டி ஏறுவேன். நான் ஏறி அந்த உயரத்தில் சென்று நின்று கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுகிறார், இங்க நான் நிற்கும் போது இன்னும் கொஞ்சம் உயரம் நான் போகணும். ஏன்னா நீங்கெல்லாம் சொல்றது எனக்கு புரியல, எனக்கு உங்க ரேஞ்சு தெரியல. அவர் சொல்றதை கேட்கணும்னா நான் இங்க இருக்க முடியாது, நான் அங்கதான் இருக்க முடியும். ஆவியின் உன்னதங்களில் ஏறுகிற மகத்துவம்.
ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. என் தரிசனம் நிறைவேற எனக்கு பதில் வேண்டுமானால் நான் இங்க ஏறி நிக்கணும். நான் இந்த உயரத்தில் வந்து நின்றாதானே கர்த்தர் என்னோடு பேசுகிறார். Speak to me, speak to me, speak to me. I need an answer because you deposited a vision in my heart. என் உள்ளத்தில் நீர் ஒரு தரிசனத்தை விதைத்திருக்கிறீர்.